ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உனக்கு இருக்கும் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். வாராகி அம்மனால் எல்லாம் என்று நினைத்து கொண்டு உன் வேலைகளை நீ சரியாக செய்து முடி. விரைவில் எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகிறது என்று உன் மனதில் நினைத்து கொண்டு வா. தங்கமே, நீ என்னிடம் கேட்கிறாய், வாராகி அம்மா எப்படி சரியாகும் என்று கேட்கிறாய். தங்கமே, கேள்வி எதுவும் உன் மனதில் தோன்றவிடாதே. உன் வார்த்தைகளுக்கு சக்தி கிடைக்கும். நல்லதாக நினைக்கும் போது, அதாவது பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிட்டது என்று இப்படி தினமும் சொல்லும்போது நன்றியும் சொல்ல வேண்டும். இப்படி சொல்வதால் நீ சொல்லும் சொல்லுக்கு சக்தி கிடைக்கும். அதுபோல உன் பிரச்சனைகளும் மிக விரைவில் சரியாகிவிடும். தங்கமே, உனக்கு எதிராக சில பேர் நடந்து கொள்கிறார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். மனதில் குழப்பம் வரும்போது பதட்டப்படாமல் நீ இருக்க வேண்டும். தங்கமே, ஒரு நாளும் உன் முயற்சியை மட்டும் விட்டுவிடாதே. முழுவதுமாய் நம்பி அந்த செயலில் இறங்கு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் சோர்ந்து விடாதே. கவலைப்படாமல் இரு தங்கமே. எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் அது சரியாக முடியாமல் தடைகளாகத்தான் இருக்கிறது. எனக்கு ராசி இல்லையே, எதுவும் ஒழுங்காக செய்ய முடியவில்லையே, எனக்கு தோல்விதான் எப்போதும் என்னை தொடர்கிறதே என்று மனம் வருத்தப்படுகிறாய். தங்கமே, நீ நினைப்பது தவறானது. உன்னுடைய தேவையில்லா ஆசைகள் தான் உன்னை இப்படி ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கி விட்டது. தங்கமே, ஒன்று செய்ய வேண்டும். நினைத்தால் அதை செய்து முடித்த பிறகுதான் பிறகு மற்றொன்றை பற்றி யோசிக்க வேண்டும். அதை முயற்சி செய்ய வேண்டும். ஒன்றை முடிக்காமல் மறுபடியும் வேறு ஒன்றை பற்றி யோசித்து அதை முடிக்கலாம் என்று நீ செய்வதால் அதை ஒழுங்காக செய்து முடிக்காமல் அப்படியே விட்டுவிடுகிறாய். எதுவும் முழுவதுமாக செய்யாமல் தடைகளாக நிற்கின்றது. வேண்டாம் தங்கமே, எல்லாமே சரியாகிவிடும். உன் வாராகி அம்மா வந்துவிட்டேன் தானே. இனி உனக்கு இருக்கும் தடைகளை, உன் தடுமாற்றத்தையும் அனைத்தையும் சரி செய்து விடுகிறேன். நம்பிக்கையுடன் செய். எதை செய்தாலும் பயத்தோடு செய்தால் உன்னால் எதையும் சரியாக செய்து முடிக்க முடியாது.
முதலில் உன் மனதை அமைதிப்படுத்து. மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சரியாக செய்து முடிக்க முடியாது. தங்கமே, உன்னை எல்லோரும் உன் மனதும் கஷ்டப்படும்படி நடந்து கொள்கிறார்கள் என்று கவலைப்படாதே. உன் வாராகி அம்மா ஒன்று சொல்கிறேன், உன் கண்ணீரை யாருக்காகவும் வீணாக்காதே. உன் மனதை தெரிந்து கொள்ளாதவர்கள், உன் அன்பை புரிந்து கொள்ளாதவர்களை நினைத்து கவலைப்படாதே. உன்னுடைய அருமை அவர்களுக்கு தெரியவில்லை. தங்கமே, நீ அவர்கள் பற்றியே யோசித்து கொண்டு இருப்பதால் உன் மனம் குழப்பமாகிறது. நீ எதையும் கவனத்துடன் சரியாக செய்து முடிக்காமல் இருக்கிறாய். இவர்களுக்காக நீ ஏன் உன் பொன்னான நேரத்தையும் உன் லட்சியத்தை அடைவதையும் உன் வேலைகளை செய்யவும் செய்யாமல் நீ இருக்கிறாய்? தங்கமே, இவர்களையே நீ விட்டு விலகியே இருந்திடு. ஒரு நாள் உன்னை புரிந்து கொள்வார்கள். அப்போது உன்னிடம் உதவியை எதிர்பார்த்து வருவார்கள். வந்தவர்களுக்கு உதவி செய்துவிடு. தங்கமே, உனக்கு நான் உனக்கு வேண்டியதை அத்தனையும் உன் வாராகி அம்மா செய்து கொடுப்பேன். உன் மனதில் ஆசைகள் ஏக்கங்களும் உன் மனதில் இருக்கிறது. அதுவோ உன் மனம் கவலைப்படும் அளவிற்கு நீ ஏற்படுத்திவிட்டாய். உனக்கு யாரும் இல்லை என்று நீ புலம்புகிறாய். உன் மனம் அன்புக்காக ஏங்குவதையும் நான் அறிவேன். தங்கமே, எதையும் எதிர்பார்த்திருந்தால் அது கிடைக்காது. எதிர்பார்க்காமல் இருந்தால்தான் அது கிடைக்கும். எதையும் எதிர்பார்க்காதே, யாரிடமும் அன்புக்காகவும் எதிர்பார்க்காதே தங்கமே. நீ அன்பை காட்டினால், ஆனால் உன் அன்பை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. இதையெல்லாம் நினைத்து கொண்டு மிகவும் வேதனைப்படுகிறாய். உன்னை பார்த்த உன் வாராகி அம்மா நீ படும் இந்த ஏமாற்றங்கள், மனவேதனைகள் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை தங்கமே. இது எல்லாம் நிரந்தரமல்ல என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் இதுபோல் நடக்காது. உன்னை ஏமாற்ற நினைப்பவர்களை நான் உனக்கு காட்டித் தருவேன். தங்கமே, உன் அன்பை ஒரு நாள் புரிந்து கொண்டு உன் அன்புக்காக ஏங்கத்தான் போகிறார்கள். அது ஒரு நாள் நடக்கும். நீ கடந்து வந்த கஷ்டங்கள், போராட்டங்கள் இது எல்லாம் உன் வாழ்வில் நீ வெற்றியடையப் போகிறாய் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். பல தோல்விகளை பார்த்த பிறகுதான் உனக்கு புரிய வரும். எதை செய்யலாம், எதை முயற்சி செய்யலாம் அத்தனையும் தெரிந்து கொள்வாய்.
உன் வாழ்க்கையின் அர்த்தம் புரியும். எல்லாமே சரியாகிவிடும் தங்கமே. எதற்கும் நீ கண் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. உன் வாராகி அம்மா ஆசீர்வாதம் பெற்று நீ என் தங்க பிள்ளை, செல்ல பிள்ளை. நான் உனக்கு மன நிம்மதியை தருவேன். மிக விரைவில் நீ எதிர்பார்த்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய். தங்கமே, தைரியமாக நம்பிக்கையுடன் உன் முயற்சிகளை செய். இந்த உலகத்தில் உன்னை அறிமுகப்படுத்தியது நான். உன்னை கைவிட மாட்டேன். அத்தனை பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுப்பேன். நீ விரும்பியது அத்தனையும் உனக்கு தரப்போகிறேன். எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வரப்போகிறார்கள். உன் போராட்டங்களை எல்லாம் கடந்து வந்துவிட்டாய். உன் கர்ம பலன்களை எல்லாம் சரியாகிவிட்டது. அனைத்திலும் வெற்றி அடையப் போகிறாய். இதையெல்லாம் வாய் வார்த்தை அல்ல, அத்தனையும் நடத்தி காட்டுவேன். தங்கமே, நான் இருக்கிறேன், உன்னுடன் தான் இருக்கிறேன். நம்பிக்கையுடன் இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு வரத்தான் போகிறாய். பொறுமையாக இரு. உன் வாராகி அம்மாவுடைய அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். என் உதவி உனக்கு எப்போதும் கிடைக்கும். உனக்கான வெற்றி காலம் தொடங்கிவிட்டது. எப்போதும் உனக்கு துணையாக இருந்து காப்பேன். இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.